Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குக்கிங் சம்மந்தப்பட்ட இந்த டிப்பு இல்லைங்க, க்ளீனிங் சம்மந்தப்பட்ட ஒரு ரெண்டு டிப்பு உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சிங்க்கும் அதே மாதிரி உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெஸ்ட் ரூமோட ஃப்ளோர் டைல்ஸும் ரொம்ப அழுக்காக இருக்குங்க. அது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், எவ்வளோ கரையாக இருந்தாலும் தூக்கி போடுற இந்த ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணலாங்க. அது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அது க்ளீன் பண்ணுறக்காக ஒரு கரண்டி அளவுக்கு புளிச்ச மாவு எடுத்துக்கலாங்க. நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சோம் அப்படின்னா லாஸ்ட்டில் அந்த பாத்திரத்தில் இருக்குது இல்லைங்களா, அது ஃபுல்லாக கை வச்சு எடுத்தோம் அப்படின்னாவே இந்த அளவுக்கு மாவு கிடைக்குங்க. அந்த மாவு வந்து சின்னதாக ஒரு பாக்ஸ்க்கு மாற்றிக்கலாம். அதோடு பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக ஹார்பிக் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சமாக ஹார்பிக் சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சிங்கில் வந்து ரொம்ப உப்பு கரையாக இருந்துச்சு அப்படின்னா இதோட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்னதாக ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இதுக்கு வந்து மாவு அதிகமாக சேர்த்துக்கோங்க, ஹார்பிக் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ரெஸ்ட் ரூம்க்கு வந்து ஹார்பிக் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்குங்க, சிங்க் பாருங்கள் எவ்வளோ உப்பு கரையாக இருக்குது இல்லைங்களா. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இதோட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக விம் ஜெல் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. பட் இந்த ரெண்டு பொருள் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னாவே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கை வலிக்குள்ள தேய்க்க தேவையில்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாவே நல்லா பளபளன்னு இருக்குங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கில் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை, குட்டி குட்டி பூச்சி தொல்லையெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நிறைய டிப் நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த கேப்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ரஷ் வச்சு கூட நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க ரெஸ்ட் ரூம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். லாஸ்ட் வீக் கூட ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அது வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற ரெஸ்ட் ரூமுங்க. இது வந்து வெளியில் இருக்கிறது பாருங்கள். வெளியில் இருக்கிறது எவ்வளோ உப்பு கரையாக இருக்குது இல்லைங்களா. இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் லாஸ்ட்டாக பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணி எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றி விட்டு ஒரு 10 நிமிஷம் லைட்டாக தேய்ச்சி 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நீங்கள் சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹார்பிக் சேர்க்க தேவையில்லைங்க. லைட்டாக சேர்த்து நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து உப்பு கரை அதிகமாக இருக்கிறதுனால மாவோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து ஹார்பிக் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ உப்பு கரையாக இருக்குது அப்படின்னு. ஒரு 2 டைல்ஸ் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறது உங்ககிட்ட காமிக்கிற ரெண்டுக்குள்ள உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு டைம் தேய்ச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க.
அந்த லைட்டாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஸ்டார்டிங் வீடு கட்டுறதுலேருந்து அந்த மாதிரி உப்புக்கரை லைட்டாக இருக்குங்க. அது வந்து போகவே மாட்டேங்குது. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் அது போகலை. பட் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய க்ளீனிங் டிப்ஸ் வீடியோ நம்ம சேனல் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.